இதனால் வந்து தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியும் எடுக்க முடியும். அழகாக வந்து ஒரு பிளானிங் பண்ணி ஷெட்யூலிங் பண்ணி ஆர்டிஸ்டோட டேட்ஸை வாங்கினா எந்த ஒரு ஹிக்கப்ஸும் இல்லாமல் 23 25 நாளில் ஆக்சுவலாக ஒரு படத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு உதாரணமாக அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. அது மட்டும் இல்லாமல் ரைட்டில் வந்து அஃப்கோர்ஸ் வந்து ரெண்டு மிக முக்கியமான ஒரு கலைஞர்கள் இணையிற ஒரு படம். இந்த காம்பினேஷன் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டோம். அதாவது அருண் பாண்டியன் சாரும் நட்டி சாரும் சேர்ந்து I think first time வந்து ரெண்டு பேரும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அது ஒரு ஃபேஸ் ஆஃப்னு சொல்லலாமா, இல்லைனா வந்து ஒரு ரெண்டு மிகச்சிறந்த கலைஞர்கள். அதாவது அருண் பாண்டியன் சார் வந்து நமக்கு தெரியும், எத்தனையோ படங்களில் அவர் வந்து பண்ணியிருந்தாலும் அவர் இப்போ வந்து கேரக்டர் ரோல்ஸ் எடுத்து பண்ணும்போது அவருடைய நேர்த்தியான ஒரு நடிப்பு, அதாவது அவர் இளமையில் அவர் வந்து பண்ணது, இளமைனா அதுக்குன்னு வந்து அவர் இப்போ ஓல்டு அப்படின்னு நான் சொல்ல வரல, அதாவது வந்து அவர் ஹீரோவாக நடித்ததுக்கு போக இப்போ வந்து அவர் சமீபமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு குணச்சித்திர கதாபாத்திரங்களில் எந்த அளவுக்கு அவர் ஒரு நேர்த்தியான ஒரு நுவான்ஸ்டான ஒரு ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்துகிறாரு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம்.